இது இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்கட்டிருக்கு.
இது புது போலீஸ் ஸ்டேஷன் அந்த பக்கம் கட்டிட்டாங்க இல்லையா? இது பழசு.
அது புது போலீஸ் ஸ்டேஷன் அந்த பக்கம் இருக்கிறது. ஓ, இந்த போலீஸ் ஸ்டேஷன் தான் வந்து Veerappan பூந்து சுட்டாது. அதனால் இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க போல்.
ஒரு 11:15 இருக்கும். இப்போ வீட்டுக்கு போயிட்டாங்க. வந்து இங்கே நிறுத்திட்டு, இங்கே வந்து இங்கே நிறுத்திட்டு ஃபைட் பண்ணிட்டாங்க.
இங்கிருந்து தான்
இதே பிளேஸ், இந்த மரம் இருக்குதுல்ல, அதே பிளேஸ்லேயே வந்து ಒಂದು 8-9 பேர் வந்து
அங்கிருந்தே ஃபயர் பண்ணிட்டாங்களா உள்ள?
ಅಲ್ಲಿ ஃபைட் பண்ண இந்த ஓப்பன் இருந்தது இந்த கோடை.
சரி சரி. ஸோ நம்ம இப்போ ராமாபுரம் பகுதியை வந்தாச்சு. இங்கே வந்து ராமாபுரத்தில் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் Veerappan போய் 5-6 போலீஸுகளை சுட்டு கொன்னுட்டு அங்கே இருக்கிற துப்பாக்கியில் எடுத்து போயிருக்காரு. ஸோ அந்த போலீஸ் ஸ்டேஷன் நம்ம இப்போ பார்ப்போம். போலீஸ் ஸ்டேஷனில் தான் வந்து Veerappan வந்து ஒரு 5-6 போலீஸுகளை சுட்டு கொன்னுட்டு துப்பாக்கிகளெல்லாம் இங்கேருந்து தான் தூக்கிட்டு போனார். இது இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்கட்டிருக்கு.
இது புது போலீஸ் ஸ்டேஷன் அந்த பக்கம் கட்டிட்டாங்க இல்லையா? இது பழசு.
அது புது போலீஸ் ஸ்டேஷன் அந்த பக்கம் இருக்கிறது. ஓ, இந்த போலீஸ் ஸ்டேஷன் தான் வந்து Veerappan பூந்து சுட்டாது. அதனால் இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க போல். இந்த சம்பவம் நடக்கும்போது நீங்கள் அங்கே இருந்தீங்களா?
நாங்கள் இங்கே இருந்தோம்.
என்ன நடந்துச்சுங்க?
இது வந்து இங்கே ஒரு சினிமா டென்ட் படம் இருக்குது, டென்ட் இருக்குது. ஒரு 12 மணி 12:30 மணி இருக்கும்.
சரிங்க.
அதில் வந்து படம் ஓட்டும் போதும் எல்லாம் ஒரு 11:15 இருக்கும். இப்போ வீட்டுக்கு போயிட்டாங்க. வந்து இங்கே நிறுத்திட்டு, இங்கே வந்து இங்கே நிறுத்திட்டு ஃபைட் பண்ணிட்டாங்க.
இங்கிருந்து தான்
இதே பிளேஸ், இந்த மரம் இருக்குதுல்ல, அதே பிளேஸ்லேயே வந்து ಒಂದು 8-9 பேர் வந்து
அங்கிருந்தே ஃபயர் பண்ணிட்டாங்களா உள்ள?
ಅಲ್ಲಿ ஃபைட் பண்ண இந்த ஓப்பன் இருந்தது இந்த கோடை.
சரி சரி.
இந்த கோடை ஓப்பன் இருந்தது. இந்த டோர் கீர் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
அப்போ டோர் கீர் ஒன்றும் இல்லை. இங்கே ஒரு செடி இருந்தது இங்கே.
சரி சரிங்க.
இங்கே ஒரு செடி இருந்ததும் இங்கே டிஆர் வேன், டிஆர் வேன், டிஆர் வேனுன்னா ஒரு 5 பேர் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ், KSRP இல்லை, டிஸ்ட்ரிக்ட் போலீஸு 5-6 பேர் வந்து 5 பேர் அங்கே தூங்கிட்டு இருந்தா.
போலீஸ்
இந்த டிஸ்ட்ரிக்ட் வேன் ஒரு கிழவா, ஒரு 60 55 வருஷம் கிழவா டிரைவர் மாத்திரம் தூங்கிட்டு இருந்தான்.
சரிங்க. ஆ.
வந்து அங்கே நிறுத்திட்டு அங்கே ஃபைட் பண்ணான்.
ஆ.
அது வந்து ராஜ் சத்தி வந்து சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் வீடு,
ஓ!
இன்ஸ்பெக்டர் வீடு.
இது ஆ.
அதாவது அது அந்த வீட்லேயே அந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருந்தான்.
சரி.
அவன் வீட்டில் இருந்தான். இங்கே ஸ்டாஃப் அவளே இருந்தான் வீட்டில்.
இல்ல. ஆ.
ஸ்டாஃப் கொஞ்சம் தான். ஒரு இன்ஸ்பெக்டரு, சர்க்கிள் இன்ஸ்பெக்டரு, 2 ASI, ஒரு 3 பேர் தபேதாரரும் ஒரு 8 பேர் 10 பேர் போலீஸு.
ஆ. ஓ! எல்லாத்தையும் சுட்டுட்டாங்க. 6 பேரு.
இல்லை, 6 பேர் சுட்டுட்டான்.
ஆ. அப்ப
அப்புறம் வந்து 5 பேர் போயிட்டாங்க. டிஆர்ஓ போலீஸு 2 பேரும், அந்த மாமூலி சிவில் போலீஸும் 3 பேர், 5 பேர் போயிட்டாங்க.
ஆ, ஆ. சரி, சரி. போயிட்டாங்க.
இன்னொருத்தன் வந்து அங்கே சிக்கிட்டான். நாங்கள் ஃபயர் பண்ணும்போதும் இந்த சினிமா டென்ட்டில் வந்தோம்.
சவுண்டு சத்தமெல்லாம் கேட்டுச்சுங்களா?
தமிழ் இதெல்லாம் இல்லை, இருக்கல அப்பா, இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
இதெல்லாம் இல்ல. ஆமா. ஆ, ஆ, ஆ. ஒண்ணுமே இல்ல. இங்க காடு மாரி இருந்திருக்கும் இல்லைங்களா?
காடு இல்லை, ஊர் இருந்ததோ அங்கே அந்த குவார்ட்டர்ஸ் இருந்தது.
ஆ. குவார்டர்ஸ் இருந்துச்சு இல்லைங்களா?
ಆ ಕ್ವಾರ್ಟರ್ಸು பின்னாலே பழைய குவார்ட்டர்ஸ் இருந்தது.
போலீஸ். ஆ.
போலீஸ் இருக்கிறாங்க. இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது ஒரு கோடுன்னு தானே இருந்தது.
ஓ! சரி, சரிங்க. சரி.
அப்போ வந்து ஒரு சுட்டுட்டு போயிட்டான்.
சுட்டுட்டு இங்க உள்ள வந்து துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாரா கேள்விப்பட்டேன்.
இல்லை இல்லை, இங்கே எடுத்துக்கல.
அப்படியெல்லாம் எடுக்கல. இங்க சுட்டுட்டு அப்படியே போயிட்டாப்ல.
இங்கே இருக்கிறவரெல்லாம் ஒரு 65% தமிழ்நாடுக்காரர் தான்.
ஆ. தமிழ்நாட்டுக்காரங்க.
பவானி, மேட்டூர் அவர் வந்து டோரு ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ஆ. சரி, சரி. ஆ, ஆ.
ஸ்ட்ராங்குன்னா உள்ளே இருக்கிறாங்களா போலீஸு தபேதாரெல்லாம் உள்ளே இருந்தாலும் அவர் டோர் போட்டுட்டாங்க.
ஆமாமா. ஓ!
வீட்டில் தூங்கிட்டு இருந்தாங்களா, அவர் பாப்பா சைக்கிள் போயிட்டான்.
ஓ! சரி, சரி, சரி.
அந்த டோருக்கெல்லாம் ஃபயர் பண்ணியிருக்கிறான்.
அதான்.
டோருக்கெல்லாம் ஃபயர் பண்ணிட்டு ஒரு இதுவும் ஆகலை.
ஓ! ஒண்ணு கூட உள்ள போல.
சும்மா சும்மா இதுதான் அடிதான் இருந்ததும் அதெல்லாம் ஒன்றும் ஆகலை.
ஆ. அடிதான் ஆயிருக்கு. ஆ.
வந்து ಇಲ್ಲಿ ஒருத்தனே அந்த முள் வேலி இருக்குதுல்ல, அந்த மாட்டியிருந்தான்.
ஆமாங்க. ஆ.
வந்து எல்லாம் பொம்பளை எல்லாம் வந்து பார்த்துட்டும், இல்லை நாங்கள் எல்லோரும் வந்து இருந்தோம் பார்த்துட்டு அங்கே அவங்க போயிட்டா.
போலீஸு இல்லைங்களா? ஆ. ஆ.
அங்கே இன்ஸ்பெக்டர் இருந்தா.
சரி.
அவன் ஏன்னாரு, அவன் ஃபைட் பண்ணியிருந்தா அவன் க்ளோஸ் ஆகிருவான்.
ஆமாமா. அதனால
அவன் பயந்துட்டு ஃபைட் பண்ணுறான். ராஜு கவுடான்னு அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் சர்க்கிள்
போலீஸு. இன்ஸ்பெக்டர். ஆ. ஒரு வெயிட் பண்ணல.
அவன் ஃபைட் பண்ணல.
அதான்.
அதுதான் சுட்டுட்டு போயிட்டான்.
ஓ! சரி, சரி, சரி.
அப்புறம் இதெல்லாம் சுட்டுட்டு போயிட்டு ஒரு ஜூன் மேல் சுட்டா.
ஆ, ஆ, ஆ.
அங்கே இங்கிருந்த 15 21 கிலோமீட்டர்லேயே எஸ்பி ஷக்கீல் அகமது சார், ஹரிகிருஷ்ணா ಅವ್ರಿಗೆಲ್ಲ இங்கிருந்து ஒரு 25 கிலோ முன்ன பூதிக்கரை வாங்கி சுட்டுட்டான்.
ம். ஓ! எஸ்பி ஹரிகிருஷ்ணா அவங்களையெல்லாம் 25 கிலோமீட்டர் தூரத்துல. பூதிக்கரை. அதான். இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் அங்க.
இதுதான் ஃபஸ்ட்டு.
இங்க வந்து ஒரு நடராஜும் இன்னொருத்தரையும் சுடுறதுக்கு முத்துராமனையும் சுடுறதுக்கு தான் வந்திருக்கிறாரு.
முத்துராம
அவங்கள முடியல.
இல்லை இல்லை இல்லை, இங்கே வந்து தூங்குறாங்க, வந்து சுட்டுடலான்னு நினச்சிட்டு வந்தா அன்னைக்கு அவர் இல்லை,
ஆ. சுட்டுறலாம்னு சொல்லி வந்திருக்காங்க. வரல. தப்பிச்சிட்டாங்க. ஆ.
வரல.
அவங்க போலீஸ் கிடையாது. அவங்க நார்மலான ஆள் தான்.
இல்லை, அவரும் வந்து இதை நான் போலீஸ் இன்ஃபார்ம்
இன்ஃபார்மர்.
இன்ஃபார்மர். இன்ஃபார்மரா?
போலீஸ் இன்ஃபார்ம். அவர் வந்து குருநாதன் ஒருத்தர் இருந்த veerappan அவர் பிடிச்சி கொடுத்தாங்க.
அதான் அதாங்க. குருநாயக் அவங்க கமலா நாயக் இவங்கெல்லாம்.
அவரும் இவங்களா கமலா நாய்க்கு அவரெல்லாம் பார்த்துட்டு அவர் குருநாத் ஒரு பெரிய ஆள்,
குருநாயக்குங்கிறது பெரிய ஆள் இங்க.
பெரும் குருநாத் பெரிய ஆள்.
குருநாத். ஆ.
குருநாத் அப்படியே காடில் கரடி கரடி கன்னடத்தில் கரடி இருந்தா அப்படி இருந்தா ஒரு ஒரு இந்த ಇದು ಡ್ಯೂಟಿ இருந்தது பார்த்தோம் நாங்களும்.
ஆ, ஆமாமா. ஓ! ஆ. அப்படிங்களா? ஓ! அவர வச்சு தான் வந்து அந்த எஸ்பி எல்லாம் சுட்டு கொன்னது. அவரு மூலியமா தான்.
அவர் வச்சு இವರು இல்லை, ಇವರೆಲ್ಲ ಪೊಲೀಸ್ அந்த கமலா நாயக்க பண்ணது வேலை பாப்பா ಅವ್ರದ್ದು.
இப்போ கமலா நாயக். ஆ.
கமலா நாயக் இருந்தனா ரொம்ப கேள்வி.
ஆமா. ஆ. ஆ.
வந்து இங்கிಂದ வந்துட்டு ಪಾಪ SP Harikrishna அந்த இன்ஸ்பெக்டர் இங்கிಂದ கூட்டிட்டு போனದಣ್ಣ.
இங்கிருந்து தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆமாங்க. இங்கிருந்து தான் கூட்டிட்டு போனது. கரெக்ட்டு.
வாண்ணா ಹಂಗೆ வாங்க சார் அங்கே சென்றாகிறான்.
ஆமா.
ಅವನು ಕಮಲಾ ನಾಯಕ ಪೊಲೀಸ್ ಇನ್ಫಾರ್ಮು, veerappan inform.
இல்ல அதான் போலீஸ் இன்ஃபார்மரு veerappan என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க ஃபேமிலியில கொஞ்சம் பேர கடத்தி வச்சிருக்காரு. நீ அப்படிங்களா?
ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಸರ್, ಅದೆಲ್ಲ ಸುಳ್ಳು. ಅದಕ್ಕೆಲ್ಲ ಅದೆಲ್ಲ ಸುಳ್ಳು ಸರ್ ಅದೆಲ್ಲ.
அப்படிங்களா?
ಅವನ ಫ್ಯಾಮಿಲಿ ಎಲ್ಲ ಕಡೆ கூட்டிட்டு வச்சில்ல.
இனி ஆ, ஆ.
எப்படி தெரியுமா சார், அவನು வந்து இந்த பீச்சி பள்ளியா இங்கே தின்னடி பக்கம் அர்ஜுன் தோடி அங்கே பொண்டாட்டி பண்ணியிருந்தான்.
ஆ. ஆ. சரி.
அவரெல்லாம் இந்த திருடு வேலை, இந்த சந்தன மரம் கிந்தன மரம் சேர்த்துட்டு அவரெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தான் கமலா நாயக்கா.
அப்படிங்களா? ஆ, ஆ. ஆ, ஆ.
வந்து இங்கே போலீஸ் இன்ஃபார்மு நான் பிடிச்சி கொடுக்குறேன் சக்கில் அஹமது ஹரிகிருஷ்ணா அவரெல்லாம் இருக்கலாம் சொல்லிட்டு சொல்லிட்டு அவர்கிட்ட பணம் கிணம் வாங்கிட்டு ரேஷன் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்கு.
ஆ ஷக்கீல் அகமதும் ஷக்கீல் அகமதும் இறந்துட்டாரு இல்லைங்களா? அவரும் இறந்துட்டாரு.
ಅವರು ஹரிகிருஷ்ணா ஷக்கீல் அஹமது ரெண்டு பேரும் போயிட்டாங்க சார் அங்கே.
2 பேரும். அதுல போயிட்டாங்க.
ಅವ್ರಲ್ಲಿ ஃபைலே போயிடும் ஒன் சார்.
அந்த இடம் இங்கிருந்து ஒரு ரொம்ப தூரம் 25 கிலோமீட்டர்.
இல்லை சார், ஒரு 25 கிலோமீட்டர், 25 கிலோமீட்டர்.
கிலோமீட்டர் தான்.
அங்கெல்லாம் ஸ்டாச்செல்லாம் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க.
மெயின் ரோடு தான், இங்கில்ல போயிட்டு உள்ளே போடும்.
கொஞ்சம் வேற ரோட்ல போகணும் இல்லைங்களா?
இல்லை, இங்கே ஓலா கிராஸு போகணும்
கிராஸ்ல போகணும். ம். சரி, சரிங்க. சரி உங்க பேருங்க?
போகலாம். எங்கள் பேர் ராஜான் காப்புற, இங்கே பஞ்சாயத்தி மெம்பர்.
ஓகே. பஞ்சாயத்து மெம்பரா?
பஞ்சாயத்து மெம்பர்.
ரொம்ப நன்றி நீங்க இந்த தகவலெல்லாம் சொன்னதுக்கு.
இல்லை, நாங்களெல்லாம் இங்கே
சரிங்களா? ரொம்ப வருஷமா இருக்கீங்க. ஆ.
ரொம்ப வருஷமாக இருக்கிற நம்மது நாகப்பா
நாகப்பாவெல்லாம் தெரியுங்களா?
கிட்னாப் நாகப்பர் சிஷ்ய தான் நாங்கள்.
ஆ.
இப்பவும் அவர் நாகப்பன் பாவம் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தான ஆள்.
அப்படிங்களா? ம். அப்படிங்களா?
அவன் யார்கிட்டே ஒரு சின்ன பையன்கிட்ட இந்த சின்ன பையன் பேசணும்னு வாப்பா பாப்பான்னு மினிஸ்டர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும்னு யார்கிட்டனும் பேசல.
ஆ. ஓ!
வீரப்பனுக்கு வந்து நாகப்பா கண்ணு ஆகாது.
ஆகாது. ஆ.
எப்படி தெரியுமா சார், அவர் வந்து சாயந்தரம் அமாவாசை நாள் 9 மணிக்கு கொள்ளையில மீட்டிங் பிடிச்சிட்டு அப்புறம் எக்ஸ் மினிஸ்டர் ஆகிட்டா, எக்ஸ் எம்எல்ஏ ஆகிட்டான்.
ஓ! சரி, சரிங்க.
சோத்திட்டாங்க.
ஆ.
சோத்தி வந்து ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு 9:30 மணிக்கு வந்து கிட்னாப் பண்ணிட்டு அவர் வீடு இங்கே காமிகரை இருக்கு, ஒரு 35 கிலோமீட்டர்.
ஆ. ஆ போய் சுட்டுட்டாங்க இல்லைங்களா? ஆ.
அவங்க வந்து கிட்னாப் பண்ணிவிட்டு அங்கிருந்து மெயின் ரோட்லேயே அவர் வீடு இருந்த பஸ் ஏற்றிட்டு பஸ்ஸு கிட்னாப் பண்ணிட்டாங்க.
ஓகே.
இங்கே நிறைய பேரெல்லாம் பார்த்துட்டு ஒரு 6 மணிக்கே காடுக்குள்ளே எழுதிட்டு போயிட்டு பாப்போம். 110 நாள்
110 நாள் வச்சுட்டு
110 நாள் வச்சுட்டு பாவம் அவருக்கு சுகர் இருந்ததும் அப்புறம் நெடுக்காகாத ரெண்டு பேரும் தொட்டிಲು இந்த சின்ன குழந்தைங்கள தூக்குறல சார், அப்படியெல்லாம் பார்த்துட்டு இந்த அலங்காரெல்லாம் பார்த்துட்டோம்.
ஆஹா. ம். ஓகே. ஆமாமாங்க. அந்த மாரி. சரி, சரிங்க.
அங்கே போயிட்டு சுட்டு நாங்கள் வந்து நாங்களே அவர் பாடி பார்த்ததும் நாங்களே.
அப்படிங்களா?
எங்க தான் தகவல் சார். காலையில் வந்தாங்க.
சரிங்க.
காலையில் வந்துட்டு அவர் ஊரில் கேசட் போட்டிருந்தாங்க.
ஆ.
இங்கே நாகப்பாக்கு அடிபட்டிருந்தோம், இங்கே பொன்னாச்சி கிளம்பு பால் இருக்குதோ அங்கேயே வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா கேசட் போட்டிருந்தோம்.
ஆ, ஆ. எடுத்துட்டு போயிருங்க.
காலையிலே ஒரு 30-40 பேர் போனோம்.
ஓ! சரிங்க. ஆ.
30-40 பேர் போனிட்டு எல்லாம் இங்கே எல்சிக்கேரி இருக்குதோ அங்கே இருக்கிறான்னா அங்கே போகலாம், அங்கே கிடைக்கல.
ஆ.
போனோம் செண்டின்னா அலங்காடு செண்டி செண்டி அங்கே போயிட்டு ஒரு பசங்க தனம் மேய்ச்சோம், மாடு மேய்ச்சோம் கேட்டோம்.
சரி. ஆ.
நேற்று பயிர் ஆயிடுச்சு அந்த பேர்த்தில் அங்கே கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போகும்போது ஒரு பெரிய பண்டு, ஒரு 10 மணிக்கு போனோம்.
ஆ.
2 மணிக்கு அங்கே ஸ்பாட்டு போனோம்.
ஆ.
அங்கே ஒரு பள்ளத்தில் மட்டனு மாத்திரை அரிசியெல்லாம் இருந்துச்சு.
ஆ. சரி, சரி.
ஒரு 30 பேரில் 10 10 பேரும் டிவைட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய இது மலை மலை சுற்றிட்டு போயிருந்தாங்கன்னா மலை மேலே பெரிய பண்டை, பெரிய பண்டையில் ஒரு சின்ன பண்டை அங்கே
ம். ஆ. விழுந்து. சரி, சரி.
விழுந்துருந்தோம். அது வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்தாங்க சார், 4 பேரும்.
சரிங்க. ஆ.
ஆனால் எனக்கு போலீஸோ கமாண்டோ தெரியாது. வந்து காலையிலே இந்த செடி இருந்ததில்ல, டிசம்பர் 5ஆம் தேதி, டிசம்பர் 5ஆம் தேதி செடி, இந்த தனுர்மாச செடி இருக்குதுல்ல, பள்ளத்திலிருந்து மேலே வந்து உட்காந்துருக்குறாங்க.
ஆ, ஆ. ம். ஆ.
வந்து பார்த்துருக்குறாங்க.
ஆ.
ஓ நாகப்ப இருக்காங்க, Veerappan ஃபைட் பண்ணாங்க.
ம்.
கீழே ஓ இது Veerappan கேங் மேலே வந்து அதான் ஃபைட் பண்ணும்போது நாகப்பன் அடி எடுத்துட்டு.
ஆ, ஆ. ஓ! சரி, சரி. சரி, அவர் தான் நாகப்பனோட ஹிஸ்ட்ரி. இப்போ அவர் வந்து நிறைய விஷயங்கள் நமக்காக சொன்னாரு. அவருக்கு இந்த ஊர்லயே இருந்தனால நிறைய விஷயம் அவருக்கு தெரியுது. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப thank you sir நீங்க சொன்னதுக்கு. ஆ.